Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் மே மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி, கிழமை மற்றும் நேரம் இதுதான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும் சரி, மலை அளவுக்கு இருந்தாலும் சரி, கடல் அளவுக்கு இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய கடன் தொகையிலிருந்து ஒரு சிறிய தொகை, ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ எவ்வளவோ உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை இது கடனை அடைப்பதற்காக அப்படின்னு எடுத்து வச்சுடுங்க. இல்லையா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக கூட உங்களுடைய கடன் தொகை அப்படின்றது சிறிய தொகையை நீங்கள் அனுப்பி விட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய கடன் தொகை அப்படின்றது சட்டு சட்டுன்னு காணாமல் போயிடும். இது உண்மை. இப்போது இந்த மே மாதத்துக்கான மைத்ரேய முகூர்த்தம் டைம் பார்த்துடலாம். மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு இருபத்தி ஒன்பது முதல் காலை ஆறு பதினாறு வரை. மீண்டும் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு மணி முதல் மாலை ஏழு முப்பத்தி ஒன்பது மணி வரை. இதுதான் இந்த மாதத்துக்கான, அதாவது மே மாதத்துக்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம். இந்த நேரத்தை கவனமாக பயன்படுத்தி உங்களுடைய கடன் தொகையை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த மாதம் கடன் தொகை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.